Pray for Rafah, pray for Gaza, pray for Khan Younis, pray for Sudan என்று சொல்லிக் கொண்டிருந்த நாவு தற்பொழுது Pray for Sri Lanka என்று சொல்லும் அளவுக்கு முழு நாடும் தற்பொழுது இயற்கை அனர்த்தத்தால் ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. என்ன நடந்தது முழுமையாக இந்த பதிவில் நாங்கள் தெளிவாக பார்ப்போம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒரு காலத்தில் pray for Gaza, pray for Rafah, pray for Khan Younis, pray for Sudan என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த நாவு தற்பொழுது Pray for Sri Lanka என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? 300 வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய இயற்கை அனர்த்தம் ஸ்ரீலங்காவை தாக்கி இதன் காரணமாக ஒரு ஸ்டேட், ஒரு மாகாணம், ஒரு மாவட்டம் கிடையாது, முழு நாட்டுக்கும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த இடத்தையும் விட்டு வைக்காமல் இந்த இயற்கை அனர்த்தம் முழு நாட்டையும் தற்பொழுது ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு பல பாதிப்புகள் நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது என்றால் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்டவர்கள் இதுவரை இறந்திருக்கிறார்கள், 100க்கு மேற்பட்டவர்கள் மாயமாய் மறைந்திருக்கிறார்கள். எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு பல இடங்களிலே ஏற்பட்டிருக்கிறது. இந்த பலத்த காற்று, இந்த கனமழை காரணமாக முழு ஸ்ரீலங்காவிலும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சிறார்கள் உட்பட வாலிபர்கள், வயோதிபர்கள் அனைவரும் இந்த பாதிப்புக்குள்ளால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணங்கள்ல அரிசி அறுவடை நடக்க இருக்கும் சந்தர்ப்பத்திலே மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அந்த முழு வெள்ளாமையும் நாசமாய் போயிருக்கிறது. அருமையானவர்களே, இது போன்று தான் நுவரெலியா வெளிமடை பகுதிகளை எடுத்துக்கொண்டாலும் அந்த காய்கறி தோட்டங்கள் எல்லாம் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் மக்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே போக்குவரத்து அப்படியே முற்றாக ஸ்தம்பித்து விட்டது. காரணம் என்ன? அந்த பாதைகள் அப்படியே இடிந்து விழுந்து விட்டன. அந்த பகுதிகளிலே இருந்த பிரமாண்டமான மரங்கள் எல்லாம் முறிந்து அந்த பாதையிலே விழுந்ததின் காரணமாக போக்குவரத்து முற்றாக தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலெல்லாம் வெள்ளம் ஏற்படுமா, இந்த இடம் அந்த வெள்ளத்திலே மூழ்குமா என்று நாங்கள் யோசிக்கக்கூடிய இடத்தை கூட அந்த இயற்கை அனர்த்தம் விட்டு வைக்கவில்லை. குறிப்பாக கம்பளை போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் அதிகமான இடங்கள் மூழ்கி இருக்கின்றன. வீடுகள் அப்படியே தண்ணீருக்குள்ளால் சென்று விட்டன. அருமையானவர்களே, அதிகமானவர்கள் உடைமைகளை இழந்து விட்டார்கள், சொத்துக்களை இழந்து விட்டார்கள், உயிர்களை இழந்து விட்டார்கள். அவர்களுக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்வது எம்மீது கடமையாக இருக்கிறது. எம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு சக்தி இல்லாவிட்டால், வசதி இல்லாவிட்டால் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டு அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய சொந்தக்காரர்களுடைய நிலைமை என்ன என்று கூட கேட்டுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? இந்த பலத்த காற்று, கனமழை காரணமாக எல்லா கவரேஜும் அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டன. யாருக்கும் கோல் கூட பண்ண முடியாத ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இன்டர்நெட் முழுமையாக தடைப்பட்டு விட்டது. ஒரு விடயத்தை கூட மற்றவர்களுக்கு ஷேர் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். நான் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் கூட இன்டர்நெட் வசதி முழுமையாக தடைப்பட்டிருக்கிறது. இதே போல மற்றவர்களுக்கு கோல் பேசுவதாக இருந்தாலும் அதுவும் முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். 2 நாட்களாக கரண்ட் இல்லாமல் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு வரலாறு காணாத மிகப்பெரிய சீற்றம் தற்பொழுது ஸ்ரீலங்காவை அடைந்திருக்கிறது. வழமையாக புயல் நாட்டை கடக்கும் பொழுது சில இடங்களுக்கு மட்டும்தான் ரெட் அலர்ட் விடுப்பார்கள். அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக அந்த கடற்கரை பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இடங்களுக்கு தான் ரெட் அலர்ட் விடுக்கப்படும். ஆனால் இந்த புயலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது, மத்திய மாகாணத்திலே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் கூட இந்த புயலின் காரணமாக மிகப்பெரிய சேதத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் மேற்கு பகுதிகளை எடுத்துக்கொண்டால் கொழும்பு போன்ற இடங்களில் அதிகமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றன. முக்கியமான பாதைகள் எல்லாம் அப்படியே மூடப்பட்டிருக்கின்றன. காரணம் என்ன? சில பாதைகள் அப்படியே இடிந்து கீழே ஸ்லிப் போய் வந்துவிட்டன. சில இடங்கள் முழுமையாக வெள்ளம் ஏற்பட்டு இருக்கின்றன. சில இடங்களில் அப்படியே மரங்கள் எல்லாம் முறிந்து அந்த கரண்ட் கம்பிகளுக்கு மேலால் அப்படியே சாய்ந்து அந்த இடமே நாசமாக இருக்கின்றன. அருமையானவர்களே, ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நம்முடைய நாட்டை பாதுகாக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். அதற்காக வேண்டி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எத்தனையோ வழிகாட்டல்கள் இருக்கின்றன. என்னுடைய அடுத்த சேனல் AFK Islamic வேர்ல்டில் கூட இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். காற்று அடிக்கும் பொழுது நபி அவர்கள் என்ன செய்வார்கள், இது போன்ற கனமழை ஏற்படும் பொழுது நபி அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த விடயங்களை நாங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட்டுடைய நிலையை சீராக்குவான். ஆகவே யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அனைவரும் இந்த இலங்கைக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். இந்த சீற்றத்தின் காரணமாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய விமோச்சனத்துக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் அருமையானவர்களே. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.